சண்முக சுந்தராமா, பட்டுக்கோட்டை மாவட்ட பதிவாளர்.
பெருமதிப்பிற்குரிய விழாவினுடைய தலைவர் நமது மதுரை மதுரை துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கும், காரைக்குடி மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கும், ஏனைய பதிவுத்துறை பணியாளர்கள், சார் பதிவாளர்கள், அனைத்து பணியாளர்களுக்கும், ஏனைய சகோதரிகளுக்கும் எனது பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேதினா விழா இந்த நாளிலே எல்லோரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற நேரத்தில் நம்முடைய புஷ்பானந்த் சாருடைய பிரிவு விசார விழாவும் பணி ஓய்வு பிரிவு விசார விழா நடக்குவதிலே பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். பணி ஓய்வு வருவது என்பது முன்பெல்லாம் தேதியை பார்த்து பணி ஓய்வு கொடுத்து விடுவார்கள், அவருக்கு இந்த நாளிலே பணி ஓய்வு என்று. இப்பொழுது எத்தனையோ சிக்கல்கள், சோதனைகள் எல்லாம் இருக்கின்றன. அவ்வளவு சோதனைகளிலும் அவர் வெற்றி பெற்று, அவர் சாதாரணமாக போன அலுவலகம் விஐ ஐயா சொன்ன மாதிரி போனோம், உட்கார்ந்தோம், பத்திரம் கொஞ்சம் அப்படி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையிலெல்லாம் அவர் வந்து அலுவலகத்தில் அவர் பணியேற்றவில்லை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் பணியேற்றார்கள். அப்படி பணியேற்ற சூழ்நிலைகளையும் அவருடைய அனுபவத்தினாலும் ஒரு நடுநிலைமையான ஒரு உள்ளத்தினாலும் பொதுமக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமையை எந்த அளவுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு அதை செயலாற்றி வெற்றிகரமாக அவர்களை திருப்திப்படுத்த முடியுமோ அந்த முறையிலெல்லாம் அவர்கள் நம்முடைய மாவட்ட பதிவாளர் நல்லசிவன் ஐயா சொன்னது போல அவர்கள் கடமையாற்றி இருந்ததினால்தான் அந்த சூழ்நிலைகளை எல்லாம், இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் அவர்கள் வெற்றிகரமாக சமாளித்திருக்கிறார்கள். இந்த நாளில் அந்த பணி ஓய்வு ஓய்வினை ரொம்ப இனிதாக பெறுகிறார்கள். பணி ஓய்வு பெற வேண்டிய நாளில் பணி ஓய்வு பெறக்கூடிய ஒரு பட்டியலில் பாதி பேர் பணி ஓய்வு பெறுவதில்லை. எத்தனையோ கடைசி வரைக்கும் ஓட்டம் சாட்டமும் வாட்டமும் தான் இருக்கு அப்படின்னும் பணி ஓய்வு கிடைக்காதவர்கள் தான் நிறைய பேர். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்முடைய புஷ்பவனம் சார் ரிட்டையர்ட் ஆகிறார்கள் சொன்னால் நிச்சயமா அவருடைய கட கடமைகளை ரொம்ப செம்மையாக நடுநிலைமையோட பொதுமக்களுடைய தேவைகளை உணர்ந்து அதெல்லாம் செயல்பட்டிருந்தா தான் இந்த மாதிரி பணி ஓய்வு கிடைக்க முடியும். அதற்கு அவர் பணி ஓய்வு இந்த காலத்தில் ஒரு சான்றாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒருத்தர் பணி ஓய்வு பெறவில்லை என்றால் அவருக்கு வந்து அவர் இதெல்லாம் பின்பற்றவில்லை என்றால் அர்த்தம், யாராக இருந்தாலும் சரி. அப்படி நினைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வந்து உருவாகி இருக்கிறது. அதில் இந்த நாளிலே அவர்கள் இந்த அந்த பட்டுக்கோட்டை பதிவு மாவட்டத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு நபர் என்று விஐபி பேர் எடுத்தவர். அதில் அவர் இங்கே வந்து பணியாற்றி இங்கேயும் காரைக்குடி மாவட்டத்திற்கும் நல்ல பெயரை சம்பாதித்து கொடுத்து அவருடைய சொந்த மாவட்டத்திற்கும் நல்ல மதிப்பையும் கொடுத்து எங்களையெல்லாம் பெருமைப்படுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர் பணி ஓய்வு நாளிலே நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவது போல நானும் மிகவும் பெரிதும் உங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைகிறேன். ஏதோ இன்றைக்கு இருமனதாக இருந்தேன், போகவா வேண்டாமா என்று. ஆனால் ஒரு மனது சொல்வது நல்ல விதமாக ரிட்டையர் ஆகக்கூடிய ஒரு ஆளை நம்ம நேரில் சந்தித்து அக்கூட இருந்த அவருடைய அதிகாரிகள் எல்லாருமே பார்த்து மகிழ்வது ஒரு நல்லது தானே அப்படி என்று மனதை ஒன்று கூட்டி இரு மனதை ஒரு மனதாக்கி வந்து எடுத்திருக்கும் பொழுது அந்த வேலை இருக்குது, இங்கே இருக்க, அங்கே போக செய்யணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு குழம்பி இருக்கிற நேரத்தில் இப்போ பதிவுத்துறையில் பணி ஓய்வு பெறுகிறவங்களை கண்டிப்பாக நம்ம நேரில் சென்று பாராட்டுவது மிகப்பெரிய கடமை என்பதை உணர்ந்து ஒருமுகமாகி வந்து அதுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஒரு காரணம். அவர்கள் அவர்களும் எங்களோடு பணியாற்றிருக்கிறார்கள் ஒரு காரணம். அதனால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். அவர்கள் இனிமேல் உள்ள ஓய்வு நாளையும் சிறப்பாக கழிப்பதற்கு ஆண்டவன் எல்லா வகையிலையும் உதவி செய்வார்கள் என்றும் ஆண்டவன் உதவி கிருபை செய்ய வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.